Pillaiyar.
நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் My Super Tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். இந்த முறை உங்களுக்காக கொண்டு வந்துள்ள டிப்ஸ் அருமையான சக்தி வாய்ந்த ஆடி விரதங்கள் வருகிறது.
ஆடி மாசம் வந்தது வந்தது, அன்பர் நெஞ்சம் பரவசமானது. ஆடி பாடி ஆலயம் போவோம், பாளையம் நாம் தேடி. கூடி பேசி கூழூத்தி படைப்போம் அம்மன் அருள் நாடி.
ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கும் முருகனுக்கும் ஏன் காவல் தெய்வங்களுக்குமே விசேஷம்தான். நீங்கள் யாராவது விரதங்கள் ஒரு நாளும் கடைபிடிக்காவிட்டாலும்
என்ன பக்தி, என்ன பக்தி!
ஆடி மாதம் வரும் விரதங்களை தவறவிடாதீர்கள். இதை வளர்ச்சி மாதம் என்பார்கள் முன்னோர்கள். ஆடி முதலாம் நாள் உங்கள் வசதிக்கும் உடல் நலத்திற்கும் ஊர் வழக்கப்படியும் முதல் நாள் அல்லது காலை வீட்டை சுத்தம் பண்ணி சுவாமி அறையையும் வீட்டு வாசலையும் மஞ்சள் குங்குமம் பொட்டுகள் வைத்து மாவிலை வேப்பிலையால் தோரணங்கள் கட்டி அலங்கரித்து சுவாமி தட்டில் சிறு கலசம் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறும் தெரிந்தது போலும் அம்மனுக்கு முன் வைத்து அதன் முன் குத்து விளக்கோ அல்லது காமாட்சி விளக்கோ வைத்து மஞ்சளில் அல்லது சாணத்தில் பிள்ளையாரையும் பிடித்து வைத்து அருகம்புல் வேப்பிலை பூக்களால் அலங்கரித்து நெய்வேத்தியமும் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு வைக்கலாம். அம்மனுக்கு இனிப்பு கூழ் செய்து படைக்கவும்.
இப்படி நான் வயிறு நிறைய கூழ் குடிச்சு ரொம்ப நாளாச்சு.
அல்லது பாலும் பழமும் வைக்கலாம். முதல் பிள்ளையார்,
முதல்ல விநாயகரை கும்பிடுவோம். விநாயகப்பா, ஆண்டவனே, இறைவனே, ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணு சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தியே.
பின் குலதெய்வம், அதன் பின் இஷ்ட தெய்வத்தை வணங்கி கலசத்தில் அம்பிகையான துர்க்கை அம்மாவை அழைத்து கலசத்தில் எழுந்தருளும்படி, தாயே இந்த கலசத்தினே நீங்கள் வந்து இருந்து எங்கள் குலத்தை வம்சத்தை வாழ்நாள் முழுக்களும் காக்க வேண்டும் என்று மன்றாடி உங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடியோ கேட்டோ 108 துர்க்கை அம்மன் போற்றி சொல்லி அல்லது ஓம் சக்தி சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து தூபம் காட்டி நெய்வேத்தியத்தையும் ஊற்றுவது போல் பாசாங்கம் செய்து
இந்த சோத்த ஆளுக்கு பாதி அடிப்போம். இந்தா, முத உருண்டை நீ அடி, ரெண்டாவது உருண்டை நான் சாப்பிட்டுக்கிறேன். இன்னொரு உருண்டையை போட்டுக்க, நான் ஒரு உருண்டையை போட்டுக்கிறேன். போட்டுக்கிறவா?
ஆராத்தி காட்டி வீட்டில் உள்ள அனைவரும் கூடியிருந்து வணங்கி தாயின் அருளையும் குருவின் அருளையும் பெறவும். ஏனென்றால் வியாழக்கிழமை 17ஆம் திகதி 7ஆம் மாதம் 25ஆம் ஆண்டு வருகிறது ஆடி 1ஆம் தேதி. குருவுக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை என்றபடியால் யாரும் தவற விடாதீர்கள். ஏழுமான அளவு சுத்தபத்தமாக பூசைகளை வீட்டில் செய்து கோயில்களுக்கும் சென்று
நான் கோயிலுக்கு வந்தேனா இல்லையான்னு எங்க அப்பச்சி ஐயர்கிட்ட கேட்பாரு.
அதுக்கு
2 நிமிஷம் சாமி கிட்ட ஒரு அட்டன்ஸை போட்டு அப்புறம் போயிடலாம்.
எனக்கு வர்ற.
அங்கு நடக்கும் சிறப்பு பூசைகளில் உங்களால் இயன்ற ஏதாவது வேண்டிக் கொடுத்து கலந்து உங்கள் கோரிக்கைகளை கேட்டு பார்க்கவும்.
எல்லாத்துக்கும் நல்லபடியா சோத்தை கொடுப்பா, இவனுக்கு நல்லபடியா புத்திய கொடுப்பா.
கட்டாயம் பலன் உண்டு. இந்த காலத்தில் மற்றவர்களிடம் உங்கள் குறைகளை சொல்வதை விட தெய்வத்திடம் சொல்வது மிகவும் பாதுகாப்பும் நம்பிக்கையும்.
இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேணாமா கண்வளரு தாயி.
கவலைப்படாதீர்கள், இப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்ந்திடும்.
நான் பிறந்த 5 வருஷமா எனக்கு பேச்சே வரல. இந்த கோயில விரதம் இருந்து விளக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு என்னோட ஸ்பீச் இந்த அளவுக்கு கெணீர் கெணீர்னு இருக்குது.
இந்த மாதம் முழுவதும் விசேஷம் தாய்க்கு மட்டுமே இல்ல, தகப்பனான அப்பன் சிவனுக்கும் முருகனுக்கும் காவல் தெய்வங்களுக்கும் முன்னோர்களின் ஆடி அமாவாசையும் வருகிறது. ஆடி அமாவாசை தகப்பன் இல்லாதவர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், அதோடு வரும் ஆடி பௌர்ணமியும் ஆடி பிரதோஷமும் மிகவும் விசேஷம். அப்பப்பா எத்தனை விரதங்கள்! அம்மா வந்து உங்கள் உறவுகள் போல உங்களோடையே இருந்து சந்தோஷமாக ஆடி பாடப் போகிறார். சொல்ல போனா தெய்வங்களை அழைக்கும் மாதம் என்றுதான் சொல்ல வேணும். ஆடி 30 மட்டும் கொண்டாட்டம்தான். எல்லோரும் உங்கள் ஊர் வழக்கப்படியும் உடல் நலத்துக்கு ஏற்றவாறும் விரதங்களை கடைபிடித்து அம்மன் அப்பனின் பலனை பெறவும். எல்லோருக்கும் ஆடி மாத சிறப்பு விரத வாழ்த்துக்கள். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஆடி வருகிறா அம்மாங்களை தேடி வருகிறா, ஆடி வருகிறா அம்மாங்களை தேடி வருகிறா, பாடி வருகிறா தாயங்களை பார்க்க வருகிறா, பாடி வருகிறா தாயங்களை பார்க்க வருகிறா, ஆடி வருகிறா அம்மாங்களை தேடி வருகிறா, பாடி வருகிறா தாயங்களை பார்க்க வருகிறா. மாதம் முழுவதுமே கொண்டாட்டம், தாய்க்கு கொண்டாட்டம். மாதம் முழுவதுமே கொண்டாட்டம், தாய்க்கு கொண்டாட்டம். இனி எமக்கில்லை திண்டாட்டம் திண்டாட்டம். இனி எமக்கில்லை திண்டாட்டம் திண்டாட்டம். ஆடி வருகிறா அம்மாங்களை தேடி வருகிறா, ஆடி வருகிறா அம்மாங்களை தேடி வருகிறா, ஆடி வருகிறா அம்மாங்களை தேடி வருகிறா, பாடி வருகிறா எங்களை பார்க்க வருகிறா, பாடி வருகிறா எங்களை பார்க்க வருகிறா, பாடி வருகிறா எங்களை பார்க்க வருகிறா.
மிஸ்டர் அழகுராஜா, நல்லா 8 வயசுலயே மேடை ஏறி பாடினவ தெரியும்.